இதோ உதவி. நிபுணர்கள் அதைச் செய்யட்டும். இந்த உலகம் உங்களை நீங்களே செய்யுங்கள் என்ற நபர்களால் நிறைந்துள்ளது. பலர் குறைந்த அளவிலான அறிவை மட்டுமே கொண்ட சுயமாக அறிவிக்கப்பட்ட அதிகாரிகள். மற்றவர்கள் போதுமான பயிற்சி மற்றும் சிறிய திறமை இல்லாத செயல்பாடுகளில் சுயமாக நியமிக்கப்பட்ட நிபுணர்கள். தொழில்கள் மற்றும் பொழுது போக்குகளை பின்தொடர்வதில் உங்களை நீங்களே செய்யுங்கள் என்ற நபராக இருப்பது பாராட்டத்தக்கது அல்லது இவை எந்த மகிழ்ச்சியையும் சாதனையின் பெருமையையும் அளிக்காது. நமது வாழ்க்கையின் எண்ணற்ற சாதாரண பணிகளைச் செய்வதற்கான எளிய, விரைவான வழி, முடிவுகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும், அனுபவமின்மை மற்றும் திறமையின்மையால் ஏற்படும் சேதம் குறைவாகவும் இருக்கும்போது, நீங்களே செய்யுங்கள் என்ற நபராக இருப்பது விரும்பத்தக்கது. ஆனால் பணிக்கு சிறப்பு அறிவு, தொழில்நுட்ப பயிற்சி, விதிவிலக்கான திறன்கள், தொழில்முறை திறன்கள் தேவைப்படும்போது, அவை உங்களிடம் இல்லை. நிபுணர்கள் அதைச் செய்யட்டும். நிச்சயமாக, இதுபோன்ற பல சிறப்பு பணிகள் உள்ளன. அதற்கான அறிவு மற்றும் திறன் தேவைகள் மிகவும் வலிமையானவை. எந்த புதியவரும் அவற்றை முயற்சிக்க மாட்டார்கள். எனவே நாம் அவற்றை இங்கே கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எல்லைக்கோடு வழக்குகள்தான் நம்மை சிக்கலில் சிக்க வைக்கின்றன. சட்டத்தைப் பற்றிய நமது சொந்த அறிவில் நாம் மிகவும் உறுதியாக இருக்கும்போது, ஒரு வழக்கறிஞரின் ஆலோசனையைப் பெறாமல் சட்டப்பூர்வமாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும்போது, சுய மருந்துக்கான எப்போதும் இருக்கும் வாய்ப்புகளில் நாம் புத்திசாலித்தனமாக ஈடுபடும்போது, நிபுணத்துவம் வாய்ந்த கணக்காளர்களின் உதவியின்றி சிக்கலான வரி வருமானங்களையும் நிதி ஆவணங்களையும் தயாரிக்கும்போது, மிகக் குறைந்த அறிவு மற்றும் திறமையுடன் நாம் பிளம்பர்கள், எலக்ட்ரீஷியன்கள், மெக்கானிக்ஸ், ரியல் எஸ்டேட் வாங்குபவர்கள் அல்லது விற்பனையாளர்கள், தச்சர்கள், முதலீட்டாளர்கள், வடிவமைப்பாளர்கள், அலங்கரிப்பாளர்கள் மற்றும் சரி, நீங்கள் அதைச் சொல்லலாம். மேலும் போதுமான அறிவு மற்றும் பயிற்சி இல்லாமல், வேடிக்கையானது முதல் பரிதாபகரமானது முதல் சோகமானது வரை பல பியூன்கள் அதைச் செய்ய முயற்சிப்பார்கள். உங்களுக்கு தெரிந்த தகுதிகளுக்கு வெளியே உள்ள சாதனைகளால் ஏற்படும் சுய திருப்தி மற்றும் மற்றவர்களின் பாராட்டு ஆகியவை கவர்ச்சிகரமானவை. ஆனால் இதில் உள்ள அபாயங்கள் பொதுவாக சந்தேகத்திற்கு இடமில்லாதவை. மேலும் அதில்தான் ஆபத்து உள்ளது. ஆபத்து பெரும்பாலும் கணிசமானது மற்றும் அது பேரழிவை ஏற்படுத்தும். விதிவிலக்குகளைத் தவிர, கருத்தில் கொள்ள மிகக் குறைவு, நிபுணர்களின் அறிவு மற்றும் திறமை தேவைப்படும் பணிகள் எதுவும் இல்லை, அவற்றை புதியவர்களால் கூட செய்ய முடியும்.
ஒரு பணிக்கு ஒருவேளை ஒரு நிபுணரின் அறிவு மற்றும் திறமை தேவைப்பட்டாலும், நீங்கள் நிபுணரைச் செய்ய அனுமதித்தால் நீங்கள் நேரம், பணம், சிரமம் மற்றும் கவலையைச் சேமிப்பீர்கள். நீண்ட மற்றும் மிகவும் நிகழ்வுகள் நிறைந்த வாழ்க்கையில் அனைத்து சிறப்பு முயற்சிகளிலும் அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்களின் சேவைகள் எப்போதும் அவற்றின் செலவை விட அதிகமாக மதிப்புடையவை என்பது எனது அனுபவமாகும். அந்தக் கருத்தில் நான் தனியாக இல்லை. பரவலாக அனுபவம் வாய்ந்த அனைத்து வணிகர்கள் மற்றும் அனைத்து அறிவுள்ள மக்களிடையேயும் நீங்கள் உடன்பாட்டைக் காண்பீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் இப்போதே தொடங்கி உங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை ஒரு விதியாக மாற்றினால், நிபுணர்கள் அதைச் செய்யட்டும், உங்கள் நேரம், பணம், சிரமம் மற்றும் கவலை ஆகியவற்றில் உங்கள் சேமிப்பு மிகப்பெரியதாக இருக்கும். நிபுணர்கள் அதைச் செய்ய அனுமதிப்பது உங்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பணத்தையும் ஈட்டும். சில நிபுணர்கள் மற்றும் பொதுவாக பல நிபுணர்களின் உதவியின்றி எந்த கணிசமான செல்வமும் அதிர்ஷ்டத்தால் அரிதாகவே தவிர குவிந்ததில்லை. நிபுணர்களை செய்ய அனுமதிப்பதன் நுட்பத்தின் ஒரு முக்கிய பகுதி அவர்களை அனுமதிப்பதாகும். அதாவது, ஒரு நிபுணரை பணியமர்த்திவிட்டு உங்கள் புதிய பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகளுடன் அவரது நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒரு நிபுணர் உங்களிடம் இருந்து தகவல்களை கேட்கும்போது அவர் அதைக் கேட்பார். ஒரு அனுபவம் வாய்ந்தவர் ஆலோசனை கேட்கும்போது அவர் உங்களிடம் அல்ல, வேறொரு நிபுணரிடம் கேட்பார். நீங்கள் விரும்புவதற்கான வழிகாட்டியாக நிபுணர் உங்கள் கருத்தை கேட்கலாம், ஆனால் அதை எப்படி செய்வது என்று அவர் உங்கள் ஆலோசனையை கேட்டால் அவர் நிபுணர் அல்ல, மாறாக ஒரு ஏமாற்றுக்காரர். அவரை உடனடியாக மாற்ற வேண்டும். நிபுணர்களை அதைச் செய்ய அனுமதிப்பதன் முக்கியமான நன்மைகளில் ஒன்று, பணிகள் எவ்வாறு செய்யப்படும் மற்றும் இறுதி விளைவு பற்றிய கவலையிலிருந்து உங்களை விடுவிக்கிறது. எனவே, இவ்வாறு கவலையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்ட பிறகு கவலைப்பட வேண்டாம். கவலை சம்பந்தப்பட்டிருந்தால் அது நிபுணரின் வேலையின் ஒரு பகுதியாகும், அது நீங்கள் செலுத்தும் தொகையின் ஒரு பகுதியாகும். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் கவலையின் எந்த பகுதியையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உளவியலாளர் தத்துவஞானி வில்லியம் ஜேம்ஸின் ஆலோசனையை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு முடிவு எடுக்கப்பட்டு செயல்படுத்தல் என்பது நாளின் வரிசையாக இருக்கும்போது விளைவுக்கான அனைத்து பொறுப்பையும் அக்கறையையும் கவலை முற்றிலும் நிராகரிக்கவும். சந்தேகப்பட வேண்டாம். உங்கள் நிபுணர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கையை அவரிடம் வெளிப்படுத்துங்கள். ஏதேனும் கவலை செய்யப்பட வேண்டுமானால் நிபுணர் கவலைப்பட்டும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக, நீங்கள் அவருக்கு அதற்காக பணம் செலுத்துகிறீர்கள். நிதானமாக இருங்கள், நிபுணர் தனது சொந்த நிபுணத்துவ வழியில் வேலையைச் செய்யட்டும். நிபுணர்கள் அதைச் செய்யட்டும் என்ற இந்த அத்தியாயம் எப்போதும் கிடைக்கும் உதவியை பரிந்துரைக்காமல் முழுமையடையாது. உங்கள் பணிகளுக்கு நீங்கள் எத்தனை நிபுணர்களை நியமித்தாலும் மேற்பார்வையாளராக உங்களுக்கு மாஸ்டர் நிபுணர் தேவை. மாஸ்டர் நிபுணருக்கு அணுக்களின் நுண்ணிய அமைப்பை ஏற்பாடு செய்வது போன்ற எந்த பணியும் மிகச் சிறியதல்ல, எந்த பணியும் மிகப் பெரியதல்ல. அதாவது, ஒரு நித்தியம் முழுவதும் வரம்பற்ற இடத்தின் மூலம் டிரில்லியன் கணக்கான சுழலும் கிரக அமைப்புகளின் எல்லையற்ற பிரபஞ்சத்தை முழுமையான துல்லியத்துடன் இயக்குவது போன்றது. தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒரு நித்தியம். அப்படிப்பட்ட மாஸ்டர் நிபுணர் உங்கள் வாழ்க்கையை பொறுப்பேற்க வேண்டும். அவர் உங்கள் எண்ணங்களைப் போலவே நெருக்கமாக இருக்கிறார், மேலும் இந்த புத்தகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி உங்கள் ஆழ்மனதில் கிடைக்கிறது. நிபுணர்கள் அதைச் செய்யட்டும், மேலும் மாஸ்டர் நிபுணர் வேலையை தலைமை தாங்கட்டும்.